ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவடா மீண்டும் ஒரு சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இந்தியாவிலே இந்த ஹிந்தியை வந்து என்னது அரச மொழி, எல்லாரும் பயன்படுத்துவ பயன்படுத்துவோன்னு சொல்லி இந்தியா ஃபுல்லாக உருட்டி கொண்டிருக்கிறான். உண்மையிலே இந்த ஹிந்தி தாய் தான் என்ன, நீங்கள் இந்த உருது மொழி என்று சொல்லி ஒன்று பேசி கொண்டு திரிகிறான் எல்லாரும். எங்கே? இந்தியாவில் பேசி கொண்டு திரிகிறான். அதுக்கு இந்த சான்ஸ்கிரிட் வடிவம் மாதிரி ஒரு கரெக்டர் ஒன்று இருக்குத்தானே, இந்த கரெக்டரில் அதே சேம் வேர்ஸில் எழுதிய பேர் தான் ஹிந்தி. ஆக அந்த அதுக்கு இருக்கிற உருது தான் ஹிந்தி. இதை விட கொள்ளுங்க, சில உருது வேறு ஹிந்தி வேறு என்று ஒன்று தெரியுது. எவ்வளோ பர்சன்டேஜ் அது மேட்ச் பண்ணுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே. ஓமோ இல்லையா? இதை மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்தியர்கள் சொல்லுங்கள். நாங்கள் இலங்கையில தான் வீடியோ போடுறோம். இலங்கையில் இருக்கிற கேடம் பேலன்னு சொல்லி ஒட்டு நாளும் நெச்சு போடாங்க. நாங்கள் உங்களுடைய சகோதரன் தான். சில விஷயத்துக்கு எப்படி என்றாலும் வீடியோ மூலமாக உதவுவோம். சரி, என்றால் உதவக்கூடிய ஒரு இதொன்று இருக்குது. என்ன செய்கிறது? பழைய காலத்தில் இந்த போர்ப்படை வீரர்கள் சிலர் இப்போ இருக்கின்ற தமிழ்நாடு, சிலது இங்கே தெலுங்கில், சிலது இந்த கர்நாடகாவில், சிலது இந்த கேரளா, இப்படி வந்து இலங்கையில் தமிழர் என்ற இதில் இருக்கிற எங்களுக்கு சிங்களத்துக்குள்ளே இப்படி கணக்கு இருக்குது. சரி, அதை விடுவோம். இப்போ இப்போ பிரச்சனை என்னென்றால் இந்த உருது இருக்குத்தானே, அந்த மொழி உருது இது எங்கே தேர் மொழி என்று பார்த்தால் இந்த பழைய காலத்தில் இந்த பேர்சியான்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது பாரசீகம். அதுக்கு தற்பொழுய தற்பொழுது இருக்கின்ற இடத்தை அந்த இடத்தை ஈரான் என்று சொல்லி அழைக்கிறார்கள். அந்த ஈரானில் பேசப்பட்ட மொழிதான் இந்த உருது. இவர்கள் இந்த போரெடுப்பு படையெடுப்பு என்று சொல்லி இங்கே வந்துட்டு செய்கிறார்கள், இந்தியாவை பிடிக்கிறார்கள். ஓம இப்போ இருக்கிற இந்தியாவை பிடிக்கிறார்கள். ஓமோ இல்லையா பிடிக்கிறார்கள். அப்பொழுது என்ன செய்யப்படுது? இந்த அக்பர் காலத்திலான் என்ன செய்யுது இந்த உருது? ஆஹா, இந்த உருது நாங்கள் இப்படி எழுதி கொண்டிருந்தால் நாங்கள் எங்களை எவ்வளோ ஒரு காலத்தில் பிடிச்சி அடிச்சு போடுவானான்னு சொல்லி இதை இதை இந்த சேவ் ஆழத்தான், இந்த சேவ் உருது என்ற ஆழத்தான் என்ன செஞ்சு வச்சுருக்கான், வேர்சன் மாற்றி வச்சிருக்கானுங்கள். இப்போ அந்த ஈரான் ஃப்ளாக்கை பாருங்கள், சரியா? சீக்கிர தலைமண்டையில் இருக்கிற அதே ப அந்த அவ்வளோ ஒரு சிம்பிள் அணிஞ்சு வச்சுப்பா பாருங்க. நான் போன மட்டும் ஆட் பண்ணி விடுறேன். இதில் இப்போ இதை ஆட் பண்ணுவதன் மூலம் பல பிரச்சனைகள் வரும். ஆனால் உண்மையிலே விளக்கிக் கொள்ளுங்கள். கர்நாடகா மாநிலம் என்றாலும் சரி, தமிழ்நாடு என்றாலும் சரி, ஆந்திரா என்றாலும் சரி, அங்காளுக்க மராட்டி அவன் எல்லாரும் விளங்கி கொள்ளுங்கள். ஏன் நீங்கள் இந்த கிந்தியை திணிக்கிறீர்கள்? இந்த கிந்தியை எறிஞ்சு போட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக தமிழோ இல்லை வேறொரு மொழியை அதற்கு பதிலாக எது கூட பேசுகிறார்களோ அதை பிடிச்சவளும் பரவாயில்லை, அது இந்திய தேசத்துக்கு இருக்கிற மொழி போரா போகுதுன்னு சொல்லி விட்டு விடலாம். ஆனால் இந்த ஹிந்தி என்றது கிந்திர தா கிந்தி தாயது உருது, கிந்தி தாயது உருது. அப்போ இந்த வீடியோ இந்தியாக்காரப்ப அண்ணன் என்ன குடிச்சு போட்டு உளறியோண்டு, சரி நான் குடிச்சு போட்டு உளறேன்னு இப்போ யோசிச்சு கொண்டு இருக்கேன். இப்போ யோசனையா இல்லையா? யோசிச்சரி. இப்போ இந்த உருது மொழி பேசுகிற இந்த அவலத்தை ஒருக்கா கிரை, இதுக்கு புற கிந்திய கிரை, கிந்திய கிரை போட்டு உருதுவ கிரை, என்னடா ரெண்டு கதைக்கிற சேவா கிடக்கு. இங்கே கள்ள கம்மநாட்டி ஒருத்தன் இதுக்கு இருக்கிறான், அவன் தான் கிந்தி. சரியா? அவன் தான் கிந்தி. உருது வந்து உண்மையான கரெக்டர். இந்த ஹிந்தி வேர்சன் சொல்லி கொண்டு வச்சுக்கா, அத்ரா ஹே புத்ரா ஹே பூத்து K K K K K K எல்லா கே எந்த கே உருது ஹே. சரியா? இன்றைய நீங்கள் விளையாடிக் கொள்ளுங்கள். இவ்வளவு நாள் முட்டாள்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்திருப்பீர்கள் உங்களுடைய தேசத்தில். இனிமேலும் முட்டாளாக வாழாதீர்கள். இந்த வீடியோவை தயவு செய்து எல்லாருக்கும் போட்டு காட்டுங்கள், ஷேர் பண்ணுங்கள் தாராளமாக. சரியா? இப்போ இந்த கிந்தி திணிப்பு நாடகம்னு சொல்லி இந்த எங்கே வட இந்தியர்கள் காய்ச்சி கொண்டு திரிகிறார்கள். வட இந்தியர்கள்ன்ற பாதி பேர ஊரே இந்தியா கிடையாது. அவங்களெல்லாம் என்ன செஞ்சது? இந்த கைபர் போலர் கால்வாய்களால் வந்த ஆட்கள். சரி, அடுத்த காணொலியில் உண்மையான குமரி கண்டம் எது, அது இருக்கின்றதா இல்லையான்றது அடுத்த காணொலியில் நாங்கள் யூடியூப் ஊடாக பார்க்கலாம். இனியும் ஏமாந்து விடாதீர்கள். இந்திய உண்மையாக இந்திய தேசத்தில் வாழ்கின்ற மக்களே, இப்போ எல்லாருடைய மரபணு, இலங்கையில் இருக்கிற மரபணு எல்லாருடையும் கொஞ்சம் இந்தியா கொஞ்சம் இலங்கை, இப்படியான மரபணு தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கான்னு சொல்லி கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வீட்டு ஒரு சுட்டி வீடியோடாக குமரி கட்டம் எல்லா ஜால் ராஜ்ய கதையில் நான் நினைத்துக் கொள்கிறேன். நீங்கள் யோசியுங்கள், இப்பொழுது உங்களுக்கு ஹிந்தி வேணுமா வேண்டாமா, ஒட்டுமொத்த இந்தியாக்கே வேணுமா வேண்டாமா என்றதை வடிவாக யோசித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்கிற ஒரு ஒரு மனுஷன் ஒரு அறிவில்லாத மனுஷனாக இருக்கலாம். உங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் காமராஜர் இலவச கல்வியை அவர் உருவாக்கி விட்டார். இங்கே சி டபிள்யூ டபிள்யூ கண்டங்கர் அவர்கள் இலவச கல்வியை உருவாக்கிற மாதிரி உங்களை இப்பொழுது சிந்திக்க வைத்து விட்டார்கள். எந்த விதத்தில்? நல்ல வழியில். ஆகவே தயவு செய்து இந்த ஹிந்திக்கு இடம் கொடுக்காதீர்கள். அது டூப்ளிகேட் வேர்சன், ஒரிஜினல் வேர்சன் என்றது உருது. அந்த உருது போட்ட குஞ்சு குட்டி தான் எது? இந்த ஹிந்தி. ஹாத்ரா ஹே பூத்ரா ஹே என்று இது நீங்கள் பூத்தாதே ஹே, அவ்வளவுதான். சரியா? இந்த காணொலியை இந்திய தேசம் ஃபுல்லாக போட்டு விடுங்கள். ஆக இந்த மாட்டுச்சாடியை தொட்டு சில சாப்பிட்றன்னு சொல்லி பிக்சர் போட்டு செய்யணும். உண்மை போய் தெரியாது இந்தியாவை பொறுத்தவரையில். ஆனால் இப்படியெல்லாம் செஞ்சு கொண்டு திரிகிறான் யாரு? இந்த பூணூல் போட்ட பரேசியல். தயவு செஞ்சு மாறுங்கடா அப்பா. ஆ, உண்மை நிலையை எடுத்து சொல்லுங்கள். அதில் ஒன்றுமே இல்லைடா. ஒரு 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 ரொட்டியை ஏதாவது ஒரு கறியில் சொட்டு சாப்பிடுங்கள். அது பருப்பு கறியாக இருந்தாலும் சரி, இறைச்சி கறியாக இருந்தாலும் சரி, என்ன கறியாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் கறியாக இருந்தாலும் சரி. மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை நீங்கள் இனியும் ஏமாறாதீர்கள். இந்த கிண்டி தெரிவிப்பு இந்தியாவுக்கே வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன் இந்த காணொலி ஊடாக.